இப்பொழுது மலரும் மா tamileelam என்ற நூல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பூர்த்தியாக்கப்பட்டது. இதில் எழுதப்பட்ட பல்வேறு விடயங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதனை வெளியிடுவதற்காக பலர்மோவில் இருக்கின்ற கலை பண்பாட்டு கழகத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு நபருடன் தொடர்பு கொண்டேன். ஒரு நபர் என்ன, அவர் ஒரு பொறுப்பில் இருப்பவரை தொடர்பு கொண்டேன். இதன் பிரதியை தாருங்கள், அவற்றை நாங்கள் வாசித்து விட்டு பின்பு இதற்கு நாங்கள் ஆதரவு தருவதா இல்லையா என்பதை பற்றி சிந்திப்போம் என்றார். ஏற்கனவே எட்டு நூட்களுக்கு மேல் வெளியிட்டுள்ளேன். அவற்றில் எவ எந்த நூலும் தமிழீழ விடுதலை புலிகளை சார்ந்த எந்த அமைப்புகளுடனும் தொடர்படாமல் வெளியிடப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது ஓர் வரலாற்று நூல். வரலாறுகள், தமிழர்களுடைய அவலங்கள் உள்ளடக்கப்பட்ட நூல். தமிழர்களுடைய கோரிக்கைகள் எத்தனை தூரத்திற்கு முக்கியமானவை, எவ்வளவு தூரத்திற்கு வலுவானவை என்பதனை குறிப்பிடுகின்ற நூல். தமிழர்கள் யார், தமிழர்களுடைய வரலாறு என்ன, சிங்களவர்கள் யார், சிங்களவர்களுடைய வரலாறு என்ன, சிங்களவர்கள் எப்படி இலங்கைக்குள் வந்தார்கள், தமிழர்கள் எப்படி ஆண்டு கொண்டிருந்தார்கள், அவர்களுடைய வரலாறுகள் எப்படி சிதைக்கப்பட்டது என்பது தொடர்பான விடயங்கள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. இது இன்று அல்ல, பல வருடங்களுக்கு பின்னர் வெளிநாடுகளில் வாழ்கின்ற சிறுவர்கள், வெளிநாடுகளில் பிறந்து வளர்கின்ற சிறுவர்கள் தமிழை கற்கும் பொழுது, தமிழ் மூலமாக இவற்றை வாசிக்கும் பொழுது தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய வரலாறு என்பவற்றை அறிந்து கொள்ள முடியும். இன்னொரு விடயத்தை இந்த நூல் குறிப்பிடுகிறது. பொதுவாக ஒருவர் தமிழில் உரையாடும் பொழுது அவருக்கு தமிழர்கள் கொடுக்கின்ற கௌரவத்திலும் பார்க்க, ஒரு தமிழன் ஆங்கிலத்தில் உரையாடினால் அவருக்கு கொடுக்கப்படுகின்ற கௌரவம் வேறுபட்டு காணப்படுகிறது. இவை அவ்வளவு வரவேற்கக்கூடிய விடயம் அல்ல. என்னால் Italy மொழி பேச முடியும், பிரெஞ்சு மொழியில் நான் சிறிது காலம் படித்திருக்கின்றேன், ரஷ்ய மொழியில் என்னால் ஒரு விடய ஒரு சில விடயங்களை உணர்ந்து கொள்ள முடியும், டச் மொழியில் என்னால் சரளமாக பேச முடியாவிட்டாலும் தற்பொழுது விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு எனக்கு அதற்கான அறிவு இருக்கிறது. ஆனால் நான் பேசும் பொழுது எக்காரணம் கொண்டும் மற்ற மொழியினை நான் புகுத்தி பார்ப்பதில்லை, புகுத்த நினைப்பதில்லை. அதற்காக எனக்கு தெரியாது என்று சொல்வதும் அல்ல. யாம் அறிந்த மொழிகளுள் தமிழ் மொழி போல் இனிது காணோம் என்றான் ஒருவன்.
அவனுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியுமா அல்லது வேறு மொழியும் தெரியுமா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். யாம் அறிந்த மொழிகளுள் என்றால் அவன் பல மொழிகளை அறிந்திருக்கின்றான். நான் தமிழன் என்று சொல்வதிலும் பார்க்க, தமிழுக்காக போராடுகிறேன் என்று சொல்வதிலும் பார்க்க, என்னுடைய செயல்பாட்டில் தமிழின் பிம்பம் காணப்பட வேண்டும். இன்றைய எங்களுடைய போராட்டத்தில் தமிழுக்கு எவ்வளவு தூரம், தமிழர்களுக்காக எவ்வளவு தூரம் போராடுகின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் தமிழிற்காக போராட வேண்டும். இல்லையென்றால் தமிழர்கள் என்ற அந்த பரம்பரை, அந்த கலாச்சாரம், அந்த அடித்தளம் அழிந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முதல் தமிழுக்காக போராடினால்தான் தமிழை பேசுகின்றவர்கள் தமிழர்கள் என்ற ரீதிக்குள் அடக்கப்படுவார்கள். வீரமாமுனிவர் ஒரு தமிழர் அல்ல, ஆனால் தமிழை கற்றுக்கொண்டு அவர் தமிழராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். இவர் போன்று பலர் இருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்கின்றேன். அதே போன்று நான் வேறு நாட்டு பிரஜையாக மாறிக்கொண்டாலும் அந்நாட்டு பிரஜையும், ஆனால் என்னுடைய அடித்தளம் தமிழாக காணப்படுகிறது. எனவே நான் தமிழை மறைக்கும் பொழுது அங்கு நான் தமிழன் இல்லை என்ற ரீதிக்கு செல்லப்படுகிறது. எனவே முதலில் நாங்கள் தமிழர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க வேண்டுமாக இருந்தால் தமிழிலும் ஆவணங்கள் சர்வதேச சர்வதேச ரீதியில் பயன்படுத்தப்படுவதற்கான உறுதிமொழிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் தமிழ் ஒரு தேசிய மொழியாக காணப்படுகிறது. ஆனால் பல்வேறுபட்ட ஆவணங்கள் ஆங்கிலத்திலும் வேற்று மொழியிலும் இருக்கின்றதை ஒழிய தமிழில் இருப்பதில்லை. தமிழிலும் இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும். அவ்வாறான செயல்பாட்டுகளை நாங்கள் மேலோங்கி போக வேண்டும். தமிழகத்தின் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள் தமிழை வளர்ப்பதற்காக பல்வேறு செயல்பாடுகளை செய்திருக்கின்றார். அவை பாராட்டக்கூடிய விடயம். ஆனால் காலம் தாழ்த்தி நடத்தப்படுகின்றது என்பது வேதனைக்குரிய விடயம். இவ்வாறு செய்கின்றவர் தமிழ் ஆவணங்கள் தொடர்பாக, தமிழ் அடித்தளங்கள் தொடர்பாக மேலும் இறுக்கமான பல விடயங்களை அவர் மேற்கொள்ள வேண்டும். இணையதளத்தில் தமிழினை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட இடங்களுக்கு நான் தமிழ் மூலம் எனது கருத்துக்களை தெரிவிப்பேன் இணையத்தின் மூலம். அவர்கள் திருப்பி அதற்கான பதில் தரும் பொழுது ஆங்கிலத்தில் தருவார்கள். அதனால் தங்களுக்கு ஆங்கிலம் தெரியும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ அல்லது தமிழ் எழுதுவதில் கஷ்டம் என்று நினைக்கின்றார்களோ தெரியவில்லை. தமிழ் எழுதுவதில் கஷ்டம் என்று நினைத்தால் நீ எப்படி தமிழுக்காக போராட முடியும்?
அந்த கஷ்டத்தை நீ இலகுபடுத்துவதற்காக நீ முயற்சிக்கவில்லை. இப்பொழுது ஏராளமான முறைகள், ஏராளமான வழிமுறைகள் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தமிழில் இணையதளங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ் மூலம் சகல விடயங்களையும் செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இணையத்தின் மூலம் இருக்கின்றன. ஆனால் தமிழர்கள் ஒதுங்கிய நிலையில், தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்காத நிலையில் வெட்கப்படக்கூடிய விடயமாக இது காணப்படுகின்றது. ஒரு பெருமைக்குரிய விடயம் என்னவென்றால்,